ஏற்கனவே ஒரு ஹாப்பி நியூஸ் இருக்குன்னு நேற்று லைவ்ல நான் சொல்லியிருந்தேன். அந்த ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு குட் நியூஸ், உண்மையிலேயே வெளிவராத ஒரு உண்மை இன்னைக்கு நான் வந்து சொல்ல போகிறேங்க. இதை வந்து நேற்று நோட்டிஃபிகேஷனில் படிச்சதுக்கு அப்புறமா தான் சரி இதை வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கே வந்தோம். மேக்ஸிமம் இன்ஸ்டியூட்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரிஞ்சிட்டு இருந்திருக்கும். இன்னைக்கு நமக்கு தெரிய வரும்போது நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தெரியப்படுத்தலாம் அப்படின்றது தான். வேறு எதுவும் புதுசாலாம் இல்லை, நிறைய இன்ஸ்டியூட்டில் சொன்னாலும் சொல்லியிருக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புதுசாக இருக்கவங்களுக்கு இது வந்து யூஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். ஆல்ரெடி நான் பாஸ் மார்க் எவ்வளோன்னு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட் பேப்பரில் 45, செகண்ட் பேப்பரில் 45 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ரெண்டையும் சேர்த்து 90 மார்க் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ரெடி ரெக்னர்லாம் அப்படி தான் நாங்கள் சொல்லி நாங்கள் மார்க்லாம் போட்டிருந்தோம். ஆனால் இப்போ என்ன ஒரு குட் நியூஸ் அப்படின்னா, ஃபஸ்ட் பேப்பரில் நீங்கள் 35 மார்க் எடுத்தாலே போதும். அப்போ 35 நீங்கள் மார்க் எடுக்கணும் அப்படின்னா எத்தனை மிஸ்டேக் விடலாம் அப்படின்றத நான் போட்ட ரெடி ரெக்னர் அந்த மார்க் லிஸ்ட்டு காப்பி போட்டிருக்கேன். அந்த காப்பியை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளோ மிஸ்டேக் விட்டாலும் நம்ம பாஸ் ஆயிடலாம். அதனால லைன் வந்து ஒமிட் பண்ணுறவங்க, லைனை வந்து விட்டுட்டு வரேன், 3 லைன் 4 லைன் எனக்கு வரல அப்படின்றவங்களாம் ஸ்பீடாக டைப் பண்ணுங்கள். ஸ்பீடாக டைப் பண்ணிங்கன்னா மிஸ்டேக் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம பாஸ் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ ஏதாவது ஒரு பேப்பரில் 35 எடுத்து வேறொரு பேப்பரில் செகண்ட் பேப்பரில் கூட 55 எடுத்தால் ரெண்டையும் கால்குலேட் பண்ணும்போது 90 வந்தால் எங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி அதில் இருந்துச்சு. ஒரு நல்ல விஷயம் பேசும்போது தான் கரண்ட்டெல்லாம் போகும், யாருக்குமே பொறுக்காது. ஸோ அது மாதிரி தான் இப்போ கரண்ட் போயிருச்சு. அதனால் நான் வேற ஒரு பிளேஸ்லேருந்து ஜன்னல்லாம் திறந்து விட்டு அந்த வெளிச்சத்தில் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் அந்த வீடியோவில் எதில் விட்டேன் அப்படின்னா, நிறைய மிஸ்டேக் விடுறேன், நிறைய லைன் விடுறேன் அப்படின்றவங்களுக்கு ஃபுல்லாக இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் வந்து தமிழ், அதாவது ஸ்பீடில் வந்து நல்லா ஹை லெவலில் நான் டைப் பண்ணுறேன், ஆனால் செகண்ட் பேப்பர் தான் எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னா ஸ்பீடில் நீங்கள் ஹை லெவலில் ஒரு 55 மார்க் எடுத்துருங்க. 35 மார்க்காவது செகண்ட் பேப்பரில் டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் பேப்பரில் 55 மார்க் எடுத்துருங்க, செகண்ட் பேப்பரில் 35ஆவது எடுத்துருங்க. ஸ்டேட்மெண்ட்லேயும் லெட்டரையும் சேர்த்து நான் சொல்கிறேன். எடுக்க முடியுமா முடியாதா? தாராளமாக எடுத்துடலாம். அதனால் 35 + 55 ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் 90 அப்படின்னு வந்தால் போதுன்னு ஒன்று சொல்லிட்டாங்க. இதுவே பெரிய ஹாப்பி. இதில் 45 தான் எடுக்கணும், இதில் 45 தான் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் போய் இதில் இப்படி எடுத்தால் போதும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு லைவ் செஷன் வருவேன். லைவுக்கு வரும்போது 10க்கு மேலே தான் ஆகிடும். ஏன்னா இன்றைக்கி ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது, 10க்கு மேலே ஆயிரும். கண்டிப்பாக எதிர்பாருங்க. உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அந்த டவுட் எல்லாமே கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு.